கடல்நாய் பற்றி அறிய தகவல். 1. கடல்நாய்க்கு மனிதனைப் போல கைகள் உள்ளது. கடல்நாய் தனது கைகளால் கருவிகளை பயன்படுத்தும் சில விலங்குகளில் ஒன்று. அது கல், சிப்பி, நண்டு போன்றவற்றை கையில் பிடித்து உடைத்து தின்றுவிடும். 2. தூங்கும்போது கைகள் பிடித்து தூங்கும். இவை கடல் நீரில் தூங்கும்போது அலைகள் அவற்றை பிரித்து விடாதபடி ஒன்றோடு ஒன்று கைகளை இணைத்து படுக்கும். இதுவே காரணமாக இவை லவ் அனிமல் என அழைக்கப்படுகின்றன. 3. ஒரு கல்லை எப்போதும் உடன் வைத்துக் கொள்கிறது. சில கடல்நாய்கள் எப்போதும் பிடித்த கல்லை தங்கள் வயிற்றின் கீழ் தோலில் இருக்கும் பையில் வைத்துக் கொள்கின்றன. அது அவர்களுக்கு ஃபேவரட் டூல் போன்றது. 4. குளிரில் பிழைக்க உதவும். கடல்நாய்களின் முடி உலகிலேயே மிக அடர்த்தியானது. 1 சதுர செ. மீ 1,00,000 முதல் 1,50,000 முடிகள் வரை. இதனால் குளிர்ந்த கடலில் கூட உடல் சூடு காத்துக் கொள்வது சாத்தியம். 5. பிறக்கும் குட்டிகள் நீந்த தெரியாது. அவை பிறக்கும் போது நீந்த தெரியாது. அம்மா அவற்றை வயிற்றின் மேல் வைத்து நீந்திக் கொண்டு போகும். 6. கூலி வேலை போல உணவு தேடும். ஒரு கடல்நாய் தன் உடல் எடையின் 25 விழுக்காடு அளவிற்கு உணவை தினமும் சாப்பிடும். குளிரில் வாழ்வதால் அதிக சக்தி தேவைப்படும். 7. மிக உயர்ந்த புத்திசாலி. கடைசி ஆய்வுகளில் கடல்நாய்களில் குரங்கு, டால்பின் போன்ற ஐந்தாவது புத்திசாலி விலங்கு என கண்டறியப்பட்டனர். 8. நோரோக்கியாவில் அதிர்ஷ்ட விலங்கு. பண்டைய காலத்தில் அலாஸ்கா மற்றும் ரஷ்யா மக்கள் கடல்நாயின் தோல் அதிர்ஷ்டமும் செல்வமும் தரும் என நம்பினர். 9. உணவுக்கு ராட்சத செறிவான பல் அமைப்பு. சிப்பி, நண்டு, கடல் உயிரினங்களை நொறுக்க எலும்பை உடைக்கும் அளவு கடித்து பிடிக்கும் சக்தி உள்ளது. 10. கடல் பலரின் உயிரையும் காக்கும் சூழல் வீரன். கடல்நாய்கள் கடல் பாசி வளர்ச்சியை கட்டுப்படுத்தி முழு கடல் சூழலை பாதுகாக்கும் முக்கிய விலங்கு.